कंडेर फिल्म ड सिपान पणिपल थैंक्यू सो मच अच पढ़ तयारिपर राजलक्ष्मी अनदासीं

இந்த மாதிரியான ஒரு இந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஐடியாவெல்லாம் கண்டுபிடிச்சவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி ஹாப்பி ஃபாதர்ஸ் டே Yes,

いォロー。<laughs> <laughs> இப்படிப்பட்ட ஒரு டீசர் வந்து ஒரு மொபைல் ஸ்கிரீன்ல பாக்குறோம் அப்படிங்கறதுக்காண்டி ஒரு பெரிய ஸ்கிரீன்ல பாத்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம் அப்படிங்கறதுக்காக தான் இந்த ஒரு டீசர் லான்ச் இதெல்லாம் டைட்டிலா மாறணும் சார் யூடியூப்ல மூல வந்திருந்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி எதுவுமே திட்டமிடல எப்படி பண்ணணும் எப்படி போகணும் என்ன நடக்கணும் அப்படிங்கிறது மாதிரி எந்த விதமான திட்டமும் இல்லை இதேச்சா ஒரு நாள் நான் மும்பைலேருந்து வரும்போது ஃப்ளைட்டில் இந்த மனுஷன் இருந்துச்சு ரெண்டு பேரும் பழைய இல்லை அப்படி பேசிட்டு வந்தோம் சங்கத்தமிழன் படம் பண்ணோம் அப்புறம் அடுத்து ஷூட்டிங்கில் என் பையனை பார்க்க ஒரு நாள் கதை சொன்னார் நாங்கள் நினச்ச ஒப்பீனியனுக்கு கதை சொல்கிறாரு அப்படின்னு அதுக்கப்புறம் ஷூட்டிங் போனதுப்ப சொன்னார் சார் உங்கள் பையன் சூர்யா கரெக்டாக நான் கேட்டார் உங்களுக்கு நான் ஓகே மாஸ்டர் வந்து சொல்லி நீங்கள் பேசுங்க மாஸ்டர் அப்படின்னு சொன்னேன் அது நான் துளியும் கற்பனை பண்ணவில்லை நான் இப்போ எமோஷ்னலாக இல்லை ஏன்னா என் பையன் இந்த மாதிரி இந்த இண்டஸ்ட்ரியில் வரும்போது இங்கே சர்வே வாங்கறது ரொம்ப பெரிய கஷ்டம் நான் முடிஞ்ச அளவுக்கு இங்கே இருக்கிற இந்த சர்வேகள் வந்து எவ்வளோ டஃப்பானதுன்னு நிறைய முறை சொல்லிக் கொடுத்துருவேன் நிறையா பேசியிருக்கோம் வாழ்நாள் முழுவதும் பேசியிருக்கோம் ஆனால் இப்போ ப்ரெஷர் வந்து இங்கே ஹேண்டில் பண்ணுறது ஒவ்வொரு முறையும் நான் ஹேண்டில் பண்ணிருந்தேன் ப்ரெஷரை ஸோ அது என் குழந்தைக்கு எவ்வளோ பாரமாக இருக்கும்னு எனக்கு தெரியும் பட் ஆனால் அவனுக்கு இதுதான் பிடிச்சிருந்தது அது இப்படி நடந்து கொண்டு வந்து நல்லரசு மாஸ்டருங்கிற ஒரு இந்த அற்புதமான மனிதர் மூலமாக அவன் இன்ட்ரடியூஸ் ஆனதும் சரி இந்த டீசர் பார்த்து நான் ரொம்ப வகை மகிழ்ந்தேன் மிக்க நன்றி மாஸ்டர் அவன் பிறந்த இது வரைக்கும் நான் பத்தொன்பது ஃபாதர்ஸ் டே செலிப்ரேட் பண்ணியிருக்கேன் திஸ் இஸ் மை ஃபேண்டாஸ்டிக் பெஸ்ட் ஃபாதர் வாழ்க்கை பல அற்புதங்களை நிகழ்த்தியிருக்க தென் வாழ்வு திஸ் இஸ் ஒன் ஆஃப் தி பெஸ்ட் அண்ட் கைண்ட் அண்ட் அண்ட் தேங்க்ஸ் ஸோ மச் திஸ் லைஃப் அண்ட் தேங்க்ஸ் ஸோ அண்ட் ஹாப்பி பர்த்டே மாஸ்டர் உங்களுக்கு பிறந்தால் நான் என்ன கொண்டாடுறேன் மாஸ்டர் ரொம்ப நன்றி மாஸ்டர் ரொம்ப நன்றி

யூனிட் டைமில் வந்து இங்கே டீசர் லான்ச் பண்ணும்போது எல்லாம் பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சி சார் எல்லாம் சொல்லிட்டாரு இந்த ப்ராஜெக்ட் எப்படி ஆரம்பிச்சு சார் சொல்லிவிட்டாங்க அதில் மட்டும் எலாபரேட் பண்ண விரும்பல ஸோ அப்படி தான் நடந்தது எதிர்பார்க்கவே இல்லை சட்டம் நடந்துச்சு எல்லாமே ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நான் என் ஒய்ஃபுக்கு தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் அப்படி ப்ராஜெக்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணி அவங்கள அப்ரோச் பண்ணும்போது ரொம்ப பாசிட்டிவாக அதுக்கு வந்து அவங்க சப்போர்ட் பண்ணாங்க ஸோ வித் அவங்களோட சப்போர்ட் இல்லாமல் இந்த ப்ராஜெக்ட் இல்லை சார் ஸோ அவங்களும் அண்ட் ஏன் ஒன்மோ தேங்க்ஸ் சாருக்கு நாளே சொல்லிட்டேன் மறுபடியும் சொல்கிறேன் ஒன் ஆஃப் த ஃபைனஸ்ட் ஆக்டர்ஸ் சார் நான் வார்த்தைக்காவே சொல்ல நீங்கள் டீசர் பார்த்துப்பீங்க அந்த மெயின் பாடத்தில் பார்க்க போகிறீங்க ஸோ இந்த மாதிரி தருணத்தையும் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியும் நடத்தி கொடுத்து நிகழ்வை நடத்தி கொடுத்து கடவுளுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் இந்த ப்ராஜெக்டில் இருந்து இங்கே சப்போர்ட் ஆன ஆக்டர்ஸ் டெக்னீஷியன்ஸ் இன்றைக்கி இருக்க எல்லாருமே இந்த சமையலுக்கு எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன் தேங்க் யூ தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ நல்ல கடவுளுக்கு நன்றி அப்பா அம்மாவுக்கு நன்றி அண்ட் முக்கியமா மாஸ்டரோட ஒய்ஃப் உங்களுக்கு நன்றி நன்றி ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம் எல்லாரும் இந்த படத்தில் முக்கியம் உங்களுக்கு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் இந்த படம் அண்ட் ஐ ஐம் வெரி நர்வஸ் என்ன சொல்கிறேன்னு தெரியல தேங்க்யூ என்னோட கிஃப்ட் இதை என்னோட நான் வந்து அவருக்கு கொடுக்குற கிஃப்டு இந்த படம் ஏன்னா டன் மை பெஸ்ட் ஐ எம் ஹாப்பி தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ ஒன்ஸ் அகேன் எவ்ரி ஒன் அந்த டான்ஸ் கலந்துக்கிட்டு ஸோ இந்த படத்தை நல்லபடியாக கொண்டு சேர்க்கிறது தான் இருக்கு அண்ட் கீப் சப்போர்ட்டிங் யர் ரொம்ப நன்றி தேங்க்யூ எவ்ரி ஒன்

can't believe it